Welcome to Malayala Tamizhachi channel. This is Krishnakumari. இந்த க்ராக்கரி ஷெல்ஃபை பாருங்கள், எல்லாமே திங்ஸ் அங்கங்கே கிடக்கு. இதை அரேஞ்ச் பண்ணுறதை இன்றைக்கி வீடியோவாக போடுறேன். இப்போ திங்ஸ் எல்லாம் எடுத்தாச்சு. இப்போ நமக்கு முதல்ல டஸ்ட் எல்லாம் ரிமூவ் பண்ணிடுவோம். அதுலேருந்து இந்த கார்னரில் தான் இருக்கும், எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு நீட்டாக அதை தொடச்சிருவோம் ஃபஸ்ட்டு. இப்போ இந்த ஷெல்ஃபில் உள்ளதை எடுத்து இப்படி டேபிளில் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். நமக்கு ஃபஸ்ட்டு டீக்ளட்டர் பண்ணது என்ன, இப்போ இது ரொம்ப ஓல்டாக இருக்குது. இந்த இதை வேறு ஏதாவது பர்பஸ்க்கு இந்த பாட்டில் மட்டும் யூஸ் பண்ணல, ஏன்னா கேப் ரொம்ப மோசமாக இருக்குது. அப்படி நம்ம இதை சார்ட் அவுட் பண்ணணும். அதுக்கப்புறம் குரூப்பாக பண்ணிடலாம். நமக்கு பிளேட்ஸ் எல்லாம் இப்போ இங்கே ஒரு பிளேட் இருக்குது, இப்போ இந்த இது பிளேட் செக்ஷனோட அப்படி நம்ம தனித்தனியாக கிளாஸஸ்ஸு, அப்புறம் பவுல்ஸு, அப்புறம் இது வந்து கப் அண்ட் சாசருக்கு உள்ளது. அப்படி நம்ம சார்ட் அவுட் பண்ணி அரேஞ்ச் பண்ணிடலாம். இது டின்னர் செட்டில் உள்ள பிளேட்ஸு, இது குவார்ட்டர் பிளேட்டு, அது ஃபுல் பிளேட்டு. அப்போ நமக்கு இதை செட்டாக பிளேட்ஸ் கொஞ்சம் ரேராக யூஸ் பண்ணுறனால மேல் தட்டில் அடிக்கிடலாம். இது வந்து ஃபுல்லாக இந்த லாவோப்பலா செட்டு டம்ளர்ஸ் இருக்குது. ஆல்மோஸ்ட் குரூப் குரூப்பாக பிரித்து வச்சுருக்கேன். இனிமேல் இதை அரேஞ்ச்மெண்ட்ஸ்க்கு அப்புறம் அங்கே ஐஸ்கிரீம் கப்ஸு, இதை இதை எப்படி அரேஞ்ச் பண்ணுறேன்னு காமிக்கேன். இப்போ இந்த மாதிரி அடுக்கணும்னு வச்சுக்கோங்க, ரொம்ப ஸ்பேஸ் ஆக்குப்பை ஆகும். ஒரு வேற ஒரு மெத்தடு சொல்லித்தரேன். பிளேட் எல்லாம் ஒரு சைடில் வச்சுக்கோங்க. இப்போ இந்த நாலு பிளேட்டு வச்சாச்சு. இப்போ இந்த கப்பை அரேஞ்ச் பண்ணுறதை காமிக்கேன். அவ்வளோதான், ஈஸி. இப்போ பாருங்கள், நாலு பிளேட்டு அதே ஒரு சிங்கிள் பிளேட் இருக்கிற இடத்துல இதை அடிக்க. இந்த டிப்பும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு தடவை வேற ஒரு செட் அடிக்க காமிக்கேன்.
இது இந்த மேலே கொஞ்சம் வீதியாக இருக்கிறதுனால இப்படி இருக்குது. மற்றபடி இது ஈஸியாக ஆக்கியபை ஆகிருக்கு. ஆக்சுவலி ஷார்ட்ஸில் காமிச்சாப்பில் இந்த மாதிரி வச்சுருக்கேன். ரொம்ப கொஞ்சம் இடத்துல இந்த பாருங்கள், ஆறு பிளேட்டு, நாலு கப்பு, அதோட அசசரிஸும் அதில் இருக்குது. இந்த டிகாஷனும் சுகர் பாட்டும் அதில் இருக்குது. இது இவ்வளோ வச்சு கொஞ்சம் இடத்துல ஆக்கியபை பண்ணி முடிச்சாச்சு அதை. ஆக்சுவலி இது ஒரு மெமரி கூட உண்டு. நான் குக்கிங் காம்படிஷன்ஸில் பார்ட்டிசிபேட் பண்ணுவேன், அதில் வ கிடச்ச ப்ரைஸும் கூட இது. இங்கே ஏற்கனவே பிளேட்டு நான் அந்த டிஸ்கவுண்ட்டில் வாங்கினேன் ஹோம் சென்டர் அந்த பிளேட்டும் பின்னாடி ஒரு பெரிய கிளாஸ் பிளேட்டும் இருக்குது. இந்த குட்டி பிளேட்ஸு இந்த மாதிரி ஒரு பிளேட்டும் இந்த டிசைனில் ஒரு பிளேட்டும் இருக்குது. இப்போ இந்த மாதிரி குட்டி பவுல்ஸு இது வந்து டிஸ்பிளேக்கு அப்படி இப்படின்னு இந்த குட்டி குட்டி திங்ஸே நிறைய இருக்குது. இதையும் அரேஞ்ச் பண்ணணும். இந்த கெயின் பாஸ்கெட்டு இதில் இப்போ கொஞ்சம் பவுல்ஸை ஒரே இதில் ஆர்கனைஸ் பண்ணிடலாம். இப்போ இந்த இருக்குது. இப்போ அடுத்த பவுல்ஸு இந்த மாதிரி, அதே மாதிரி இதுக்குள்ளே சின்ன பவுல்ஸு. இல்லை இது சைஸ் வரைக்கும் நம்ம மாற்றினாலும் மாற்றிக்கலாம். இந்த கார்னரில் வச்சுட்டு இப்போ இந்த ஒரு பாஸ்கெட்டுக்குள்ளே மூணு டைப் ஆஃப் பவுல்ஸ் உள்ளே போயிடுது. இந்த குட்டி பாஸ்கெட் மாதிரி இருக்குல்ல, இதுக்குள்ளே இந்த மெலமின் கிண்ணங்களை அரேஞ்ச் பண்ணுறேன். இப்போ இந்த பவுல்ஸு, இந்த பிளேட்டு எல்லாம் சேர்த்து ஒரு டின்னர் செட்டாக இருந்தது. அது எனக்கு ப்ரைஸ் கிடச்சது. இப்போ எப்படி அரேஞ்ச் பண்ணியிருக்கேன்னு காமிக்கேன். இது மேல் தட்டு. இந்த டீ பாட் வந்து மற்ற லாவப்பலா செட்டு டீ செட்டோட உள்ளது. இது டாப் ஷெல்ஃபில் லெஃப்ட் ஹேண்ட் சைட் கார்னர். இது இங்கே ஃபுல்லாக ஜூஸ் டம்ளர்ஸ் அடுக்கியிருக்கு. எல்லாம் பிளெயின் கிளாஸும் இந்த எண்டில் மட்டும் கொஞ்சம் டிசைன் போட்டது.
அடுத்தாப்பில் இந்த plates, different types of plates இதில் எல்லாம் வச்சுருக்கு. இந்த ஒரு குட்டி பாஸ்கெட் மாதிரி வீட்டில் மெலாமின் பவுல்ஸு குட்டி குட்டி, இதெல்லாம் டிஸ்பிளேக்கு நான் யூஸ் பண்ணுறது. அப்புறம் இதில் ரைஸ் பிளேட்டு, பேசின் இதெல்லாம். இது ஒரு டெக்கரேஷன் பீஸு. இது இவ்வளோ. பின்னாடி டீ பாட் கிளாஸ் போரோசிலோடது. Plates plus quarter plates. இங்கேயும் சும்மா ஆடாக இருக்கும்ல, ரெண்டு ரெண்டு கிளாஸ் செட்டு உள்ளது. இது கார்னரில் கப்ஸு, இது ஆறு உள்ளது. இங்கேயும் கப்ஸ் இருக்குது பிளாக்கு. இது லாவப்பெல்லாம் செட்டோடது. இது டிரான்ஸ்பரண்ட் உள்ளது. இது ஜூஸ் கிளாஸும் பின்னாடி பவுல்ஸும், இங்கேயும் பவுல்ஸு, கப் அண்ட் saucer. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னா இந்த மாதிரி ஃபிஷ் பிளேட் இருக்குது. இது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினது. அதே மாதிரி இதை சொல்லணுன்னா எனக்கு ரொம்ப ஒரு க்ளோஸ் ரிலேட்டிவ், அவங்க பையன் அமெரிக்காலேருந்து வாங்கிட்டு வந்தாங்க. கையிலே லக்கேஜை கொண்டு வந்தாங்க. அவங்க நான் யூடியூப் சேனல் தொடங்கவும் இந்த இதை கொடுத்தாங்க எனக்கு. ரொம்ப நல்ல செட்டு இது. இது ஆக்சுவலி போன் சைனா உள்ளது. ரொம்ப நல்ல ஒரு பீஸ் இது, ரொம்ப ஃபேவரட்டும் கூட. ஒரு பெரிய ரைஸ் பிளேட் மாதிரி ஒரு பெருசும் ரெண்டு பவுல்ஸும் இதில் இருக்குது. இது ஒரு பவுலு, இதுக்குள்ளே பவுல்ஸ் இருக்குது. இது கோவாவில் வாங்கினது. இப்படி நிறைய இருக்குது. இதை பாக்கியம் அரேஞ்ச் பண்ணிவிட்டு காமிக்க. அதை ஏற்கனவே ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். இந்த பூசிக்கேட் உள்ளது, இந்த இது இது அடுத்த shelf. இதில் மக்கு, tumbler, இந்த மாதிரி டிஸ்பிளேக்குள்ளதெல்லாம் இதில் அடுக்கியிருக்கு. குட்டி இது சின்ன பவுல்ஸ் எல்லாம். இது சூப்பு பிளேட் மாதிரி உள்ளது பவுல்ஸ், இதுவும் இதெல்லாம் பேசின் அந்த மாதிரி. இந்த ஒரு குட்டி பாஸ்கெட், can basket, இதை யூஸ்ஃபுல்லாக வைக்கிறதுக்கு இதுக்குள்ளே குட்டி குட்டியாக உள்ள கிண்ண மாதிரி உள்ள பவுல், குட்டி பவுல்ஸை அரேஞ்ச் பண்ணியிருக்கு.
இந்த லாவப்போலா செட்டும் கிஃப்ட் கிடச்சது cooking competition இல். இது கப்ஸு, இது சுகர் பாட்டு, டிகாஷன் ஊற்றுறது எல்லாமே இருக்குது பின்னாடியும். க்ராக்கரி ஷெல்ஃபை இப்படி அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ஒரு thanks. Subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.